காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.
National Tamil Media நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பாஜக தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தஞ்சை சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மேற்கு ஒன்றிய அலுவலகத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைக்கி மேற்கு ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய திரு ரஞ்சித் அவர்களை சந்தித்து முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பான சில நேர்காணலை நம்ம எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். சரி வாங்க, நேர்காணல் உள்ளே போகலாம். வணக்கம் ரஞ்சித்.
வணக்கம் கபிலன் மற்றும் அனைத்து முருக பக்தர்களுக்கும் வணக்கம். என்னோட வணக்கம். இனிய மா இனிய மாலை வணக்கம்.
மாலை வணக்கம். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடக்க இருக்கின்ற முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு ஏற்பாடுகள்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. எல்லா பக்த கொடிகளும் தீவிரமாக எல்லா பணியில் இறங்கியிருக்காங்க. எதிர்பார்க்கத்தோட அதிகமாகவே எல்லா இளைஞர்கள்லேருந்து முதியோர்கள் வரையும் எல்லாருமே வந்து தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது பக்தர்கள்ட்டேருந்து. நாங்கள் எதிர்பார்த்தோட அதிகமாகவே எதிர்பார்ப்பு இருக்குது பக்தர்கிட்டேருந்து.
சமூக வலைதளங்களில் நீங்கள் வந்து அந்த முருகன் படம் வச்சிருக்கிற ஒரு நோட்டீஸ் மாதிரியெல்லாம் கொடுக்குறீங்களே, அது வந்து என்ன நோட்டீஸு? ப பொதுமக்களிடத்தில் எப்படி வரவேற்பு இருக்குது இதுக்கு?
ஆமாம், இது இந்த நோட்டீஸில் என்னன்னா, நம்ம ஆறுபடை வீடையும் நம்ம வந்து எப்படி என்ன கண்டிஷனில் இருக்குது, நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலாம், எந்த மாதிரி இது விஷயங்கள்லாம் வந்து தவறாக நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம என்ன பண்ணணும், ஒரு விழிப்புணர்வே இல்லை. என்ன நடக்குதுன்னு பக்த கொடிகள் என்ன எல்லாம் பிரிஞ்சிருக்காங்க. எல்லாம் வந்து ஒன்று திரட்டி என்ன என்ன உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, ஒரு விழிப்புணர்வு வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு, அப்புறம் நம்ம ஹிந்து கோயில்கள்லாம் பராமரிக்கிறதுக்கு ஒரு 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 யூனிட்டியே இல்லை, ஒரு எல்லாருக்கிட்டையும் இன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ எல்லாத்தையும் ஒரே மாநாட்டில் எல்லாமே நம்ம கொண்டு போய் பக்தர்களுக்கு ம்
இல்லை, அந்த நோட்டீஸ் கொடுக்குறீங்களே, பொதுமக்களிடத்தில் வரவேற்பு இருக்கா? வாங்கிக்கிறாங்களா? வர்றேன்னு சொல்கிறாங்களா?
கண்டிப்பாக டெஃபினட்டாக கண்டிப்பாக வரவேற்பு இருக்குது. வந்து வாங்கிக்கிட்டு எப்போ வரலாம், எங்கே வரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நடக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து நாங்கள் கண்டிப்பாக வரோம்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா நோட்டீஸ் வாங்கிட்டு அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கவங்கலாம் போய் அவங்களே வந்து இது பண்ணுறாங்க.
தன் தன்னெழுச்சியாகவே வர்றேன் அப்படிங்கிறாங்களா?
ஆமாம், தன்னிச்சையாக வராங்க.
இல்லை நீங்களா? க
இல்லை, நாங்கள் வந்து ஒரு இடத்துல கொடுத்துட்டு இருந்தா ஒரு நாலு பேர் அவங்களே ஒன்று கூடி எங்கள்கிட்ட இருந்து எக்ஸ்ட்ராவாக அதிகமான இதை வந்து வாங்கிட்டு போய் அவங்களே வந்து இது பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு தன்னிச்சையாக அவங்க வந்து இது கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் வந்து கொண்டு போய் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ கிரவுண்டில் நடக்கிறது.
அருமை அருமை. அப்போ உங்கள் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஏரியாவில் எவ்வளோ மக் எவ்வளோ பக்தர்கள் வருவதாக நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ பேர் வருவாங்க மதுரைக்கு?
எங்கள் எங்கள் ஒன்றியத்தில் மூணு பஞ்சாயத்து, ரெண்டு பஞ்சாயத்து, ஒரு பேரூராட்சி இருக்குது. மொத்தம் வந்து ஒரு இரநூறு பேர் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஒரு ஒரு எட்டு வேனு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், ஒரு நாலு காரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி நான் இரவு உணவும் பக்தர்களுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரிட்டர்ன் வரும்போது எல்லாம் ஒன்று கூடி சாப்பிட்டுட்டு வர மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அப்போ மதுரை மாநாட்டில் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ மக்கள் திரளுவாங்க, எவ்வளோ பொதுமக்கள் வருவாங்க, எங்கிருந்தெல்லாம் வர்றாங்க?
என்ன எங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து ஒரு எட்டு லட்சம்லேருந்து பத் பத்து லட்சம் மக்கள் வந்து அங்கே கண்டிப்பாக ஒன்று கூடுவாங்க. எல்லா த தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் கண்டிப்பாக வராங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அதையும் தாண்டி தமிழர்கள் வாழும் இந்த Malaysia, Singapore, Sri Lanka, even U A E, Gulf countries, U S A, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்ம பக்த கோடிகள் இருக்காங்களோ உலகத்தில் இருக்க எல்லா மூல முடுக்குலேருந்தும் வராங்க. இதையும் தாண்டி பெரிய பெரிய பவர்ஃபுல்லான சீஃப் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் வராங்க. நம்ம யோகி சிறப்பு விருந்தினர் வராங்க, யோகி ஆதித்யநாத்ஜி வராரு.
சிறப்பு விருந்தினர்கள் யார் வரா? ஓ,
நம்ம துணை முதலமைச்சர், ஆந்திராவோட துணை முதலமைச்சர் பவர் ஸ்டார் பவன் பவன் கல்யாண் வராரு. பவன் கல்யாண் பற்றி உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஆறுபடை வீடை வந்து ஆ நம்மளால நம்ம முதலமைச்சர் போனாரா இல்லையாங்கிறது தெரியாது.
பவன் கல்யாண். ஆ ஆமாம், அவர் ஒரு தீவிர இந்து பக்தர் அவர்.
பட் இவர் வந்து போயிட்டு வந்துட்டார், ஆறுபடையும் கம்ப்ளீட் பண்ணிட்டார். ஸோ அந்த மாதிரி தீவிரமான நம்ம இந்துக்களோட ஒரு துணையா உறுதுணையா இருக்கின்ற மாபெரும் தலைவர்கள்லாம் வராங்க இந்த மாநாட்டுக்கு.
ஆ அருமை. வேறு என்ன மாநாட்டில் வேறு என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது?
இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடையும் ஒரே இடத்துல வந்து அந்த சித்தரி சித்தரித்து காட்டுறாங்க. இதில் என்னன்னா அந்த மாடல் மாதிரி காட்டுறாங்க.
ஓ, அந்த மாடல் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்களா?
இதில் வந்து கலை வளருது. இது என்னன்னா ஒரு ஒன்றும் ஒரு ஷோலாம் கிடையாது. இப்போ வந்து ஒரு ஆறுபடை வீடு கோவிலையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து எத்தனை கலைஞர்கள் தேவைப்படுவாங்க, எத்தனை எத்தனை வேலை செய்கிறவங்க தேவைப்படுவாங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு கலையை வந்து திருப்பியும் இது பண்ணுற மாதிரி புத்துணர்வு கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது கலை நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது.
ம்.
நம்ம ஆடல் பாடல்லாம் வந்து இப்போ என்னன்னா எல்லாருமே வெஸ்டர்ன் சைடு போயிட்டு இருக்காங்க, மேற்கு மேற்கத்திய நாடுகள்.
இதுவே கந்தசஷ்டி கவசமே அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து படிக்கிறதா சொல்கிறாங்களே, உண்மையா?
ஆமா ஆமா அஞ்சு லட்சம், ஆமா மினிமம் அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் ஒரே நேரத்துல வந்து படிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு
அம்மா, இப்போ செய்திகள்லேயே நம்ம பார்க்குறோம், இன்னையிலேருந்தே மக்கள் கூட்டம் கூட்டமாக அங்கே போகிறத செய்தி நியூஸ் சேனலில் நம்ம பார்க்குறோம். அங்கே பூஜையெல்லாம் வேறு நடக்குதான், கருவறைகள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி ரொம்ப தத்ரூபமாக அந்த கடவுளுடைய அறுபடை கோயிலில் இருக்கக்கூடிய கடவுளுடைய இது சிற்பங்கள் செஞ்சுருக்காங்களாமே.
ஆமா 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 கண்டிப்பா அது பண்றதுனால இப்ப நீங்க சொல்ற மாதிரி கரெக்டா சொல்றீங்க. இப்ப ஏற்கனவே நிறைய பேர் அங்க போய் அந்த இடத்துக்கு போய் உட்கார்ந்து பார்த்து இந்த பரதநாட்டியம் நடக்குது. சிறுமிகள்லேருந்து முதியோர்கள் வரை எல்லாருமே உட்கார்ந்து இப்போ என்ன சொல்ற சொல்றதுக்கு இல்லை. இந்த இந்த இவங்க அந்த இவங்களாம் அப்புறம் எல்லா சார்புல எல்லா சைட்ல இருந்து எல்லாருமே வந்து உட்காந்து ஆல்ரெடி ஏற்கனவே எல்லாமே உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அரசு உங்களுக்கு இதுக்கு வந்து ஒத்துழைக்குதா? அரசு அனுமதி கொடுத்ததா?
எப்படி ஒத்துழைக்கும் எப்படி ஒத்துழைக்கும்?
தொடக்கத்திலிருந்தே ஒத்துழைப்பு கொடுக்கலங்கிறீங்களா?
அதான் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனைகள்லாம் பண்ணி அப்புறம் நாங்கள் ஹைகோர்ட்ல போய் போட்டு இந்த மாதிரி ஏன் நடத்தணும்னா அவங்க வந்து அப்போ இது அனுமதி கொடுத்தாங்க.
ஏன் ஏன் வந்து அரசு இது வந்து இது வந்து ஒரு தமிழர்களுடைய கடவுள் வழிபாடு தான், முருக பக்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துகிறீங்க, இதை ஏன் அரசு எதிர்க்கணும்?
வாஸ்தவமான கேள்வி. உங்களுக்கு தெரியுமே, நம்ம திராவிட அரசியல் நடந்துட்டு இருக்கு. இப்ப இருக்கிற ம, திராவிட கட்சியெல்லாம் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன அவங்களுக்கு வந்து இந்துக்கள்லாம் ஒன்று கூடிட்டா அவங்களோட அந்த போடுற வேஷம்லாம் வெளியில வந்துடும், அவங்களோட ஊழல்.
ஓ, இந்துக்கள் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா?
கரெக்டா. எப்படி வந்து பிரிட்டிஷ் வந்து டிவைட் அண்ட் ரூல் பண்றாங்க பண்ணாங்களோ அதை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது நம்ம இருக்க ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த கட்சி.
ஆ,
இவங்களுக்கு வந்து இவங்க என்ன சிறு சிறுபான்மையர் இது ப- பண்றதுக்காக நம்ம ஹிந்துக்கள்லாம் பிரிச்சு வச்சா அவங்களுக்கு வந்து அவங்க அப்படியே ஆட்சி ப- பரம்பரை பரம்பரையா வந்து அவங்க ஆட்சியை வச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு இது அதுக்கு வந்து இடைஞ்சலா வர்றதுதான் இந்த முருக பக்தர்கள் மாநாடு. நமக்கு என்ன தெரியும், நம்ம வந்து பக்தர்களா ஒண்ணு கூடுறோம், அதுதான் நம்ம சைடு பாக்குறது. அவங்க பார்க்குற விதம் வேற. அதனால எந்த அளவுக்கு இதை தடுக்க முடியுமோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முருகன் அருள் இருக்கிறதுனால இவ யார் தலைகீழ்னாலும் இதை வந்து நிப்பாட்ட முடியாது, இது நடந்தே தீரும். அது
அப்போ மிகப்பெரிய ஒரு ம பக்தர்கள் கூட்டம் அங்கே கூட போகுதுன்னு சொல்கிறீங்க.
பெரிய மிகப்பெரிய எழுச்சியை கிரியேட் பண்ண உருவாக்க போது வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு வரப்போகுது இந்த முருக பக்தர்கள் மாநாடு.
ஆ, இப்போது தமிழ்நாடு அரசு துறையிலேயே இந்து சமய நிலை அறத்துறைன்னே இருக்குது. இப்போ அவர்கள் வந்து கூட கடந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் வந்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு பழனியில் நடத்தினாங்க.
அப்படியா? தெரியாது எனக்கு.
ஆமாம். இப்போ அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு? இப்போ அவர்கள் செய்யாததை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
ஸோ என்னோட ஆன்சர் அதுதான். ஏதாவது முருகல் ப முருக பக்தர்கள் மாநாடு நடந்திருக்கு. அது ஒரு ஒரு சராசரியான ஒரு மக்களுக்கு வந்து போய் சேர்ந்ததாங்கிறதே தெரில. இப்போ எனக்கே வந்து அது மாதிரி நடந்ததே தெரியாது. ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு.
நடந்தது
அது எதுக்கு நடத்துனாங்கன்னா நான் என்னோட ஆன்சர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், என்னோட பதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஏன்னா ம- முருக பக்தர் முருகர் வந்து முருகர் கோயில்லேருந்து நிறைய வருமானம் வருது. அதை வந்து நம்ம வந்து நாங்கள் இப்படி இப்படிலாம் செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மி செலவு பண்ணிட்டு கூட கணக்கு காமிச்சிட்டா அவங்களுக்கு சாதகமாக போயிடும்.
இப்போது
அதுலேயும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்திருக்காங்க, நான் அதை பார்த்த நான் வந்து இப்போ அதுக்கப்புறம் லே- கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தேன், யாரெல்லாம் வந்திருக்காங்க வந்து முருக பக்தர்கள்லாம் நான் அங்கே பார்க்கவே இல்லை. அதான் ஒரு ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி மாதிரி அவங்க பாணியில திராவிட மாடல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. அது திராவிட மாடல் மாநாடு முருக பக்தர்கள்
அது உண்மையான அப்போ வந்து முருக பக்தர்கள் மாநாடு இல்லைங்கிறீங்களா?
இது இது திராவிட மாடல் மாநாடு அது நடந்தது.
திராவிட மாடல் மாநாடுங்கிறீங்களா?
திராவிட மாடல் மாநாடு. ஆமா ஆமா
அப்போது வந்து இந்து சமய அறநிலைத்துறை கீழே உள்ள கோயில்களோட வருமானத்தை வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு, அதை வந்து வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்கு தான் அந்த மாநாடு நடந்ததா சொல்கிறீங்களா?
ஆமா. இந்து அறநிலைத்துறையே இப்போ வந்து பாத்தீங்கன்னா ம- நம்ம ம- அண்ணாமலைஜி சொல்றாரு, அப்புறம் பொன் மாணிக்கவேல்ஜி சொல்றாரு.
ஆ,
என்னன்னா அது க- இந்து அறநிலையத்துறை மாதிரி தெரியல. அதாவது ஹிந்துவை எப்படி இது பண்ற துறை மாதிரி தான் அது போயிட்டு இருக்கு. ஹிந்துக்கள்லேருந்து வாங்குற வருமானத்தை ஹிந்துக்களுக்கு மட்டும் கொடுக்க கூடாது, மத்தவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு இப்ப.
தொடர்பு இல்லாத வேற செலவுகள், அரசு அரசு வேற திட்டங்களுக்கு இந்த நிதியை பயன்படுத்துதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா ஆமா ஆமா, வேற வேற பண்றாங்க. தங்கத்தை உருக்கி உருக்கி பேங்க்ல வைக்கிறாங்க.
ஆ,
இதெல்லாம் என்னங்க இது? கடவுளோட ப இதை வந்து இதெல்லாம் தங்கத்தெல்லாம் உருக்கி பேங்க்ல வச்சு இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே புரியலையே இப்ப. ஏன் என்ன அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே புரியலையே அவங்க. அந்த மாதிரி தானே போயிட்டு இருக்கு இப்ப.
இப்போ இந்து சமய அறநிலைத்துறை என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து மக்களுக்கு எதிராக தான் செயல்படுதுன்னு சொல்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா. அவ்வளவு வருமானம் வருது, ஏன் டிக்கெட் போடுறாங்க? உள்ள போறப்ப இரநூறுங்கிறாங்க, முந்நூறுங்கிறாங்க. அப்ப வந்து ஆஹ், சரியான வசதி இல்லை, ஒன்றும் இல்லைங்க. நான் சின்ன இது சொல்கிறேன், திருப்பதியில் வந்து கோவில் இருக்குது, திருமலையில் போய் பண்ணுறாங்க, அது எப்படி இருக்குது? அதே வருமானம் கிட்டத்தட்ட அதே வருமானம் நம்ம திருச்செந்தூரில் இருக்குது. போன நாலு மாதம் முன்னாடி போயிட்டு வந்தேன், ஒரு வசதி இல்லை, அவ்வளோ குப்பை ஃபுல்லாக, அந்த கொஞ்சம் கூட கிளீனினஸ் இல்லை. பக்த கோடி உள்ளவே வேர்த்து ஒருத்தர் இறந்தே போயிட்டார். ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒருத்தர் மூச்சு திணறல இறந்தே போயிட்டார். இப்படியா வந்து இப்படியா நடத்துவாங்க? அவ்வளோ பணம் வச்சுக்கிட்டு ஒரு பேசிக் ஒரு பிரீத் பண்ணுறது, ஒரு காற்று உள்ளே போயிட்டு வர அளவு கூட இது இல்லாமல் இது ஏன் வச்சிருக்கீங்க நீங்கள் இந்து அறநிலையத்துறைன்னு தெரியல.
அப் அப்போ கோயில்லேருந்து நிறைய வருமானம் வருது, ஆனால் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை இந்த அரசு செய்து தரலன்னு குற்றம் சாட்டுறீங்களா?
கண்டிப்பா இப்போ நூறு கோடி வருமானம் வருதுன்னா கணக்கு காட்டணுமே. இப்போ ஹைகோர்ட்டு கேட்டிருக்கு கணக்கு காட்டணும். இது வரைக்கும் ஆடிட் ரிசல்ட் வெளியே வரலையே. எங்கே ஆடிட் ரிசல்ட்? இப்போ நான் வந்து இப்போ வந்து இப்போ தேவஸ்தானம் போகிறேன், ஓப்பன் பண்ணுறேன்னா என்ன செலவு, என்ன வரவு, என்ன செலவு, எதுக்கு பண்ணியிருக்காங்க, எல்லாமே இருக்கணும். ஏன்னா நான் எனக்கு தெரியாத உங்கள்கிட்ட கேட்குற பொதுமக்கள்கிட்ட கேட்குறேன். திருச்செந்தூர் கோயிலில் வந்து வெளிப்படையாக வந்து வெப்சைட் இருக்கா? அந்த வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தா இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, இவ்வளோ செலவு பண்ணி இருக்கா, ஆடிட் ரிசல்ட் இருக்கான்னு கேட்குறேன் நான்.
வெளிப்படையாக மக்களுக்கு தெரிவிக்கலைன்னு சொல்ல வர்றீங்களா?
யாருக்குமே தெரியாது உள்ள நடக்குது. அங்கே உள்ள யார் அந்த பெரிய பெரிய ஆள் யாருன்னு சொல்ல விரும்பலை. அந்த சில அமைச்சர்கள்லாம் அவங்களுக்கு தான் வருது, என்ன வருது, எங்கே போகுது, என்ன வருது ஒன்றுமே தெரியல. எதுவுமே விள வெளி வெளிப்படையாக இல்லை. வர்ற வருமானத்தில் ஒரு பர்சன்ட் கூட இவங்க வந்து செலவு பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது.
இப்போ இந்த மாநாடு மூலியமாக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க பொதுமக்களுக்கு, முருக பக்தர்களுக்கு? ஏன்னா இந்த மாநாட்டுக்கு உலகம் முழுவதும் வெவ்வேறு இடங்கள்லேருந்து பல லட்சம் மக்கள் கூட போகிறாங்க. இந்த மாநாடை வந்து இந்து ம இந்து அமைப்புகளும் அதில் வந்து முதன்மையாக பாரதிய ஜனதா கட்சி முன்னின்று இது நடத்துவதாக தெரிகிறது. அப்போ இவர்கள் மூலம் இந்த மக்களுக்கு, பக்தர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? எதன் இதனுடைய நோக்கம் என்ன?
இதனுடைய நோக்கம் வந்து பல இது இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று ரெண்டை நான் சொல்கிறேன். ஒன்று வந்து நம்ம முருக பக்தர்கள் மே குறிப்பாக ஹிந்துக்களை வந்து ஒன்று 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 சேர்க்கிறது. என்னென்னா இப்போ திருப்பரங்குன்றம்ல பிரச்சனை நடந்துச்சு. இப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு விஷயத்தை போய் நம்ம புனிதமான ஒரு மலையில் போய் அசைவ உணவு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வராங்க. இதுக்கு யார் இது கொடுக்குற, துணை போகிறது யார்?
அரசு துணை போகுதுன்னு சொல்ல வரீங்களா?
அப்புறம் எப்படி காவல்துறை வந்து கரெக்டாக இது பண்ணி பண்ணியிருந்தா அதை வந்து அந்த அதுவும் அமைச்சர் போகிறாரு, அதாவது சிட்டிங் மினிஸ்டர் வந்து அங்கே போகிறாரு. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி போகுதுன்னா அரசோட, ஆமாம், அரசோட துணை இல்லாமல் எப்படி போக முடியும்னு நான் கேட்குறேன்.
அரசே துணை போகுதுன்றீங்க.
இப்போ போலீஸ் வந்து ஒரு மினிஸ்டருக்கு எப்பயுமே ஒரு பந்தோபஸ்து இருக்கும், கரெக்டாக இல்லையா? நான் சொல்லி கேட்கறது கரெக்டாக இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அந்த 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 கூட இருக்கிற அந்த இவர் செக்யூரிட்டி வந்து இந்த இவர் இங்கே போறாருன்னு சொல்லாமே இருந்துருப்பார் அரசுக்கு, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்,
அப்போ காவல்துறை யார் யார் கீழே செயல்படுது?
அவங்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அரசு கீழே தான் செயல்படுது. அப்படிங்கும் போது அரசு சொல்லியிருக்கு, நீங்கள் வந்து அவரை ஒன்றும் பண்ணக்கூடாது, அவரை போய் அங்கே சாப்பிடுவாரு, பேசாமல் பண்ண. இது என்னங்க, இது நம்ம இந்துக்களோட நாடா இல்லை என்னன்னே புரியலையே எனக்கு.
அப்போ அந்த திருப்பரங்குன்றம் மலை வந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடம் இல்லையா?
எங்க ஆமாம் ஆமாம், அதுதான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலயே ஒரு ரூலிங் இருக்கே, எடுத்து பாருங்க.
இப்போ அதை வந்து இந்து சமய அறநிலைத்துறையோ தமிழக அரசோ பாதுகாக்கலை, அது அது பாதுகாக்க தவறிட்டு அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதுதான் ஒரு சோகமான இது, அதுதான் ஆன்சர், அதுதான். எஸ்.
சரி, பல லட்சம் மக்கள் இப்போ கூட போகிறாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி.
ம்
இந்த மக்களுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், அங்கே கழிவறை வசதிகள், போக்குவரத்து வாகனங்களை நிறுத்துவதற்கான அந்த பார்க்கிங் லாட்டு, இல்லை இடையில காவல்துறை எல்லாம் பாதுகாப்பு தருமா, தமிழக அரசு ஒத்துழைப்பு தருமா? நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் என்னன்னா நாங்கள் அவங்க ஒத்துழைப்புலாம் எதுவும் கொடுக்கல. இது வரைக்கும் வந்து தடுக்க தான் பார்த்தாங்க. பட் நம்ம ஹைகோர்ட் ரூலிங் வந்ததுக்கப்புறம் ஒரு சில இதை வந்து தமிழக அரசு, இப்போ காவல் தமிழக காவல்துறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இ பாஸ் கொடுத்து போகணும்னு சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். நம்ம நம்ம முருக பக்தர்கள் தெரியும், வந்து எல்லாருக்கும் அடிபணிஞ்சு போனவங்க போகிறவங்க தான் ரூலுக்கு. அது மாதிரி கொடுத்து போகிறோம். அங்கே ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மாநாடு நடத்துகிறவங்க நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, எல்லாருக்கும் கழிவறைகள் இருக்குது, எல்லாருக்கும் டீ இருக்குது, எல்லாருக்கும் வந்து உணவு உணவு எல்லாம் குடிநீர் வசதி, உணவு எல்லாமே அங்கே கொடுக்குறோம்.
குடிநீர் வசதிகள்லாம் செஞ்சு கொடு.
எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருக்கும். நாங்கள் போவோம், எப்படி க்ளீனாக இருந்துச்சோ நாங்கள் வரும்போதும் அதே அளவு வந்து குப்பையெல்லாம் நீக்கிட்டு அகற்றிட்டு தூய்மை தூய்மைப்படுத்திட்டு தான் நாங்கள் வெளியில் வருவோம். நாங்கள் மற்ற மாதிரி மற்ற கட்சிகள் மாதிரியோ மற்றவங்க மாதிரியே கிடையாது. முருக பக்தர்கள் போவோம், அந்த இடத்த தூய்மைப்படுத்திட்டு தான் வெளில வருவோம்.
ம்
எல்லா பக்தர்களுக்கு எல்லா வகையான வசதிகளும் இருக்குது. நிறைய வாலண்டியர்ஸ் இருக்காங்க. ஏன் எல்லா செக்யூரிட்டி எல்லா சைட்லேருந்தும் டைட்டாக இருக்குது. போயிட்டு அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு, ரெண்டாவது என்ன ஒன்று வந்து அந்த ஹிந்துக்களை ஒன்று சேர்த்து சேர்க்கறது ஒன்று முக்கியமானது. ஏன்னா அவங்களுக்கு புரியல, இப்போ பிரிச்சே வைக்கிறதுனால நம்ம கலாச்சாரம் அழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த கலாச்சாரத்தை வந்து மீட் மீட்டெடுக்கணும். இப்போ நம்ம இப்போ வந்து சின்ன குழந்தைகள்லாம் அது மாதிரி சில பேருக்கு ஆறுபடை வீடு இருக்குமான்னு கூட இருக்க தெரியுமான்னு தெரியாது சின்ன குழந்தைகளுக்குலாம்.
தெரியாது.
அந்த விழிப்புணர்வை கொண்டு வரணும். இப்போ எந்தெந்த கோயிலும் முருகர் எப்படி எப்படி இருப்பார், பழனியில ஆண்டியா இருப்பார், திருப்பரங்குன்றத்துல எப்படி இருக்காரு, இப்போ பழமுதிர்ச்சோலை வள்ளி தெய்வனோட சேர்ந்து இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கு. அதை வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்து சொல்லி சில வழி வழிமுறைகளை நம்ம என்னென்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ், நம்ம கல்ச்சர் ரிலேட்டட் அவேர்னஸும் நம்ம கொடுக்கணும். தென் நம்ம நம்ம வந்து எப்படி ஒன்று கூடி நம்ம ஹிந்து ஹிந்துவாக நம்ம எப்படி வாழணும், அந்த வழிநெறியை வந்து இது பண்ணுறதுக்காக ஒரு பியூர்லி கல்ச்சர் ஓரியன்ட் மாநாடு இது. தே முருகரும் வந்து எப்படி நமக்கு வந்து வழி நடத்துவாருங்கிறதும் அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வந்து பார்த்தோம்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ இறுதியான இந்த கேள்வி, இப்போ நீங்கள் கடந்த வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி அந்த மாநாட்டுக்கு வர இருக்கிற முருக பக்தர்களுக்கு நீங்கள் ஒரு உங்கள் இந்த காணொலி சார்பாக ஒரு அழைப்பு விடுங்க. என்ன சொல்லி நீங்கள் இந்த மக்களை கூப்பிடுவீங்க? இந்த பக்தர்களை என்ன சொல்லி நீங்கள் அழைப்பு விடுவீங்க? நீங்கள் இந்த காணொலி மூலம் இந்த பக்தர்களுக்கு நீங்கள் இப்போ அழைப்பு விடுக்கலாம்.
ஓகே, நான் நம்ம முருக பக்தர்களுக்கு நான் சொல்கிற சொல்ல வர்றது என்னென்னா, இது வரைக்கும் இந்த ஒரு இந்த அளவுக்கு மிகப்பெரிய பக்தர்களுக்கான மாநாடு தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு நடக்கலை, எனக்கு விவரம் தெரிஞ்சு நடக்கலை. அதுவும் இது பியூர்லி வாலண்டியர் பேஸ், அதாவது பக்தர்களே ஒன்று கூடி நடத்துகிறாங்க. இது வந்து அரசோ இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டியோ எதுவுமே நடத்தலை. பக்தர்களே ஒன்று கூடி அவங்க பணத்தை செலவு பண்ணி அவங்க கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் வராங்க. இந்த மாதிரி மாநாடு இது வரைக்கும் நடந்ததில்லை, பின்னாடி நடக்க போதா அங்கே போக போகுதாங்க தெரியல. அதனால நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு முருகர் ஆறுபடை வீடை பற்றி தெரிஞ்சுக்கணும், முருகரை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம கலாச்சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம கலையை வள வளர்க்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அதில் ஏதாவது ஒரு பர்சன்ட் உங்கள் இதில் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாநாட்டுக்கு வரணும். நீங்கள் வந்தீங்கன்னா நான் அங்கே இருப்பேன், நான் உங்களை மீட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.